ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வளர்பிறை அஷ்டமி. கோடீஸ்வரர்கள் பயன்படுத்தும் இந்த சூட்சம தீபத்தை ஏற்றுங்கள், பரம ஏழையும் கோடீஸ்வரனாவது உறுதி. ஆமாங்க, இது என்ன அந்த பரிகார சூட்சம தீபம், இந்த தீபம் எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு வளர்பிறை அஷ்டமி. பொதுவாகவே அஷ்டமி அப்படின்னாலே நம்ம பைரவரை வழிபாடு செய்வோம். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டுமே தெரிந்த ஒரு சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை அஷ்டமி அன்று மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வாங்க. அதுவும் ஒரு சில சூட்சமமான தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வாங்க. அப்படி இன்னைக்கு ஒரு சூட்சமமான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருந்தா கூட வெளியில சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த தீபம் அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்மளை விட அவங்க ரொம்ப இதாயிடுவாங்க, வளர்ந்துருவாங்க அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் இதை மறைச்சிருவாங்க. நிறைய கோடீஸ்வரர்களும் இந்த மாதிரியான சூட்சுமமான வழிபாடுகளையும் தீபத்தையும் ஏற்றி அவங்களும் வந்து வழிபாடு செய்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடியது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு தீபம். இதை வந்து நீங்கள் வளர்பிறை அஷ்டமி அன்று மட்டும் தாங்க ஏற்றணும், தேய்பிறை அஷ்டமி அன்று செய்யக்கூடாது. சரிங்க, இப்போ இந்த தீபத்தை யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தால் பணத்தட்டுப்பாடுகள், பண பிரச்சனைகளில் இருக்கிறவங்க எல்லோருமே இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சரிங்க, இப்போ வீட்டில் இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும், இதை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே, ஏன்னா நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு தான் இந்த தீபத்தை ஏற்ற போகிறோம். சரிங்க, உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரினுடைய படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தாமரை பூக்கள் கிடைத்தால் அதை வச்சுக்கோங்க. இல்லைன்னா வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்து நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் பால் கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு இதுவே போதும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தீபம் தான் ரொம்பவுமே முக்கியமானது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோ வந்து அஷ்டலட்சுமிகள் இருந்தால் ரொம்ப விசேஷம். இல்லை எங்கள் வீட்டில் வந்து ஒரு மகாலட்சுமி தாயாருடைய படம் மட்டும்தான் வச்சுருக்குறோம் அப்படின்னா அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபம் 8 அகல் தீபம் எடுத்துக்கோங்க. 8 அகல் தீபம் எடுத்துட்டு அதில் நெய் ஊற்றி தீபம் போடணும். இன்னொரு சூட்சமமானம் என்னென்ன அப்படின்னா, கீழே வெள்ளை கலர் துணி விரிச்சிட்டு அதற்கு மேலே இந்த தீபத்தை நீங்கள் வைக்கணும். இந்த வெள்ளை நிறம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அதனால சுக்கிர பகவானும் அங்க வந்துடுவார். அப்ப ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தா அவருக்கு சுகபோக வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த வெள்ளை நிற துணிகளை விரிச்சுக்கோங்க. இது அஷ்டமி அன்று, வளர்பிறை அஷ்டமி அன்று நம்ம பரிகாரத்துக்குன்னே அந்த துணியை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். வெள்ளை கலர் துணியை கீழே விரிச்சிட்டு 8 அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதுல நெய் ஊற்றி தீபம் ஏத்திக்கோங்க. மகாலட்சுமி தாயன் போட்டோக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் பண்ணிட்டு நீங்க எப்படி வேண்டிக் கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பணம் அதிக அளவு வந்து புரளணும், தொழில் வளர்ச்சி நன்றாக வளரணும், எனக்கு செல்வம் சேரணும், நகைகள் சேரணும் அப்படின்னு இப்படி பாசிட்டிவா நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். அங்க போய் என்னுடைய கடன்கள் குறையணும், என் பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டிக்காம, இது மாதிரி நம்மளுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் எதனால இருக்குது, அந்த பிரச்சனை எதை செஞ்சா சரியாயிடும். அப்ப எல்லாத்துக்கும் காமனா ஒண்ணு என்ன அப்படின்னா பணமாகத்தான் இருக்கும். அதனால பணம் எனக்கு பெருமளவு பெருகணும், பணம் எனக்கு வந்துட்டு செல்வமும் பணமும் பெருகி கொண்டே இருக்கணும், நகைகள் சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு பாசிட்டிவா நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நீங்க மனதார உங்களுடைய மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை துணியை என்ன செய்யணும் அப்படின்னா, அதை அப்படியே நீங்கள் வளர்பிறை அஷ்டமி அன்று நீங்கள் இதே மாதிரி தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு நீங்கள் அந்த துணியவே பயன்படுத்தி கொள்ளலாம். வேற துணியெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதை தொடர்ந்து 8 அஷ்டமி நீங்கள் வளர்பிறை அஷ்டமி 8 அஷ்டமி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக 9வது அஷ்டமியில் உங்களுடைய பொருளாதார நிலை, நீங்கள் முதல் அஷ்டமி அன்று என்ன நிலையில் இருந்தீங்களோ அதை 8வது அஷ்டமி அன்று முடித்து 9வது அஷ்டமி அன்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பொருளாதார நிலை பெருமளவு வந்து உங்களுக்கு கூடியிருக்கும். அவ்வளவு எஃபெக்டிவானது இந்த சூட்சமமான தீபம். உங்களுக்கு பணத்தை பெருக்கும், தொழில் வளர்ச்சியை அதிகப்படுத்தும். இப்போ நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, இன்னொன்னும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அது வந்து எனக்கு கைகூடவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த 8 அஷ்டமி அன்று இந்த தீபத்தை ஏற்றிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய தொழில் பல மடங்கு பெருகுவதற்குண்டான யோகம் ஏற்படும். வீட்டில் செல்வம் பணம் இது எதுவுமே குறைவில்லாமல் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு மகாலட்சுமி தாயார் அருள் புரிவாங்க. அதனால வளர்பிறை அஷ்டமி அன்று நீங்க மகாலட்சுமி தாயாருக்கு இந்த 8 அகல் விளக்குகள் ஏத்துவது ரொம்ப சிறப்பு. ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க, 8 அகல் விளக்கு வச்சுக்கோங்க, நெய் ஊற்றி தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான். நீங்க தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவர் கோயிலுக்கு போய் நீங்க அந்த வழிபாடுகள் அனைத்தையும் செய்யலாம். எனக்கு கடன் குறையணும், என்னுடைய பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்க தேய்பிறை அஷ்டமி அன்று தான் வழிபாடு செய்ய வேண்டும். வளர்பிறை அஷ்டமி அன்று பாசிட்டிவாக மட்டும்தான் நாம கடவுள்கிட்ட கேட்கணும். இந்த மாதிரி சூட்சமமான இந்த தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி தாயாரை நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண தட்டுப்பாடுகள் என்றென்றைக்குமே வராது. இது நிறைய பேர் வந்து பயன் அடைஞ்சிருக்கிறாங்க இந்த தீபத்தை ஏற்றி. அது வந்து நீங்க தொடர்ந்து 8 அஷ்டமிகள் தொடர்ந்து செய்யணும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. இல்லை அந்த டைம்ல நாங்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தோம், எங்களால் செய்ய முடியல அப்படின்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வேற யாராவது இருந்தால் செய்ய சொல்லுங்க. இல்லைங்க நான் தனியாக தான் இருக்கிறேன், என்னை விட்டால் வேற யாரும் எங்கள் வீட்டில் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி 8 அஷ்டமிகள் கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்பவே அதிகம். உங்களுடைய பொருளாதார நிலை நிஜமாகவே ஒரு படி 2 படி இல்லைங்க, 4 படியே உங்களுக்கு வந்து உயர்ந்திருக்கும். அந்த அளவுக்கு பொருளாதார நிலையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீபம் தான் இந்த தீபம். ரொம்ப நம்பிக்கையோட செஞ்சு நீங்க மகாலட்சுமி தாயாரின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.